வணக்கம் நண்பர்களே, welcome to KATRATHU MECH கற்போம் கற்பிப்போம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, இந்த aavin fed ரெக்ரூட்மெண்ட்ல வந்து சீனியர் ஃபேக்டரி அசிஸ்டன்ட் அதுக்கான வேரியஸ் போஸ்ட் வந்து ரெக்ரூட்மெண்ட் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அதில் வந்து நிறைய டவுட்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க, சரியா? ஸோ அதுக்கான ஆன்சரை தான் அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஃபாலோடு வித் எந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் வந்து அந்த சீனியர் ஃபேக்டரி அசிஸ்டன்ட்டுக்கு வந்து எந்த மாதிரி வந்து நேச்சர் ஆஃப் ஜாப் வந்து இருக்க போகுது அந்த ஃபுல் டீட்டெயிலும் பார்க்க போகிறோம், சரியா? ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் our channel KATRATHU MECH கற்போம் கற்பிப்போம். எங்கள் வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் மெயினாக வந்து கேட்ட டவுட் வந்து அப்ளிகேஷன் வந்து இப்போ நான் அப்ளை பண்ணிட்டேன், சரியா? ஸோ எனக்கு வந்து இப்போ அப்ளிகேஷன் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து உள்ளே வந்து அப்ளை ஆயிடுச்சா, என்னால் வந்து அப்ளிகேஷன் வந்து பிரிண்ட் எடுக்க முடியுமா, அந்த டவுட் தான் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சரியா? ஸோ அதுக்கான ஆன்சர் வந்து இதுதான். ஸோ நீங்கள் வந்து அதே வெப்சைட்ல வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க, சரி? Aavin fed requirement. So நம்ம ஜென்ரலாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணியிருப்பீங்க இல்லையா? ஸோ அதுலேயே வந்து ஓப்பன் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்கள் ரைட் சைடில் வந்து கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஆப்ஷன் வந்துடும். இதை நான் அந்த பாக்ஸ் போட்டு காட்டியிருக்கேன் இல்லையா, வியூ your submitted application, அதை வந்து கிளிக் பண்ணுங்க, சரியா? ஸோ கீழே வந்து ரைட் சைடு கார்னரில் இருக்கும் வியூ your submitted application, அதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நியூ விண்டோ வந்து ஓப்பன் ஆகும், சரியா? ஸோ அதில் வந்து உங்கள் மொபைல் நம்பர், நீங்கள் அப்ளை பண்ணும்போது என்ன மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அதே மொபைல் நம்பர், இமெயில் ஐடி எது கொடுத்துருந்தீங்களோ அதை டைப் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஆதார் நம்பர், சரியா? ஸோ ஆதார் நம்பர் வந்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது கொடுத்த அதே ஃபார்மெட்டு, அதாவது எப்படி இருக்கணும்னா ஃபர்ஸ்ட் ஒரு 4 நம்பர் கொடுக்கணும், அதுக்கப்புறம் ஒரு ஸ்பேஸ் கொடுக்கணும், அதுக்கப்புறம் ஒரு 4 நம்பர், அதுக்கப்புறம் ஒரு ஸ்பேஸு, அதுக்கப்புறம் ஒரு 4 நம்பர், இந்த ஃபார்மேட்டில் கொடுத்து சப்மிட் கொடுங்க. நீங்கள் சப்மிட் கொடுத்த உடனே வந்து நீங்கள் வந்து அப்ளிகேஷன் நீங்கள் அப்ளை பண்ணும்போது வந்து கொடுத்த ஃபுல் டீட்டெயில்ஸ், சரியா? ஸோ இங்கே பர்சனல்லேருந்து எல்லாமே வந்து இருக்கும். நீங்கள் லாஸ்ட்டாக அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வந்து கீழே வந்து ஒரு பிரிண்ட் ஆப்ஷன் இருக்கும், சரியா? ஸோ இந்த பிரிண்ட் ஆப்ஷன் வந்து நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கலாம், PDF வந்து சேவ் பண்ணி வச்சுக்கலாம், சரியா? ஸோ நீங்கள் அப்ளை பண்ண உடனே வந்து இப்போ வந்து திரும்ப வந்து இப்போ கொடுத்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஐடியில் வந்து அப்ளிகேஷன் ப்ராசஸிங் அப்படின்னு தான் வந்திருக்கும். அப்ளிகேஷன் ஐடி வந்து ரிஜிஸ்டர் ஆயிருக்காது, சரியா? ஸோ நீங்கள் ஒரு ஹாஃப் அன் அவர் இல்லைனா ஒரு மணி நேரம் கழிச்சு வந்து திரும்ப வந்து செக் பண்ணீங்கன்னா இங்கே வந்து ஐடி வந்து ஜென்ரேட் ஆயிருக்கும். அதே மாதிரி இங்கே பேமெண்ட் வந்து இப்போ வந்து எனக்கு வந்து இப்போ டெபிட் ஆயிருச்சு, என்னோட வந்து பேமெண்ட் வந்து ப்ராசஸ் ஆயிருக்கா இல்லையா அந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் பேமெண்ட் ரெஃபரன்ஸ், உங்கள் ரெஃபரன்ஸ் நம்பர் வந்து இங்கே வந்திருக்கான்னு பாருங்க. ஸோ இங்கே வந்து வந்துருந்துச்சு அப்படின்னா வந்து பேமெண்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிருக்குன்னு அர்த்தம், சரியா? ஸோ வந்து வெரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ உங்கள் அப்ளிகேஷன் ஐடி தான் வந்து உங்களுக்கு இம்பார்ட்டன்ட், சரியா? ஸோ இதை பேஸ் பண்ணி தான் வந்து உங்களுக்கு ஃபியூச்சர் வந்து நீங்கள் வந்து அடுத்து ரெட்ராக்ட் பண்ணுறது எல்லாமே வந்து இதான் ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணுறதுக்கு எல்லாமே யூஸ் ஆகும். ஸோ இது வந்து PDF வந்து டவுன்லோட் போட்டு வச்சுக்கோங்க, சரியா? ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த என்னென்ன நேச்சர் ஆஃப் ஜாப், சரியா? ஸோ ஒவ்வொரு போஸ்ட்டுக்கு வந்து இப்போ கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னொருக்கு நேச்சர் ஆஃப் ஜாப்ஸ் வந்து எந்த மாதிரி இருக்கும், ஸோ அதை தான் பார்க்க போகிறோம், சரியா? ஸோ இது ஷிஃப்ட் பேசிஸ் ஒர்க் வந்து இருக்கிறது ஃபர்ஸ்டே வந்து கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 8 hour shift to provide 24x7, சரியா? ஸோ 24 மணி நேரத்தில் வந்து நீங்கள் 3 ஷிஃப்ட்டாக வந்து பிரிச்சுங்க. ஸோ எந்த ஷிஃப்ட் வேணாலும் வரலாம், 7 நாளுமே இருக்கும், சரியா?
ஸோ ஃபஸ்ட்டு போஸ்ட் வந்து dairying. So senior factory assistant டைரிங்க்கு வந்து எந்த மாதிரி ஒர்க் இருக்கும்னா stocking of milk packet in the tub and segregate the leakage milk sachet. சரியா? ஸோ நீங்கள் மில்க் பாக்கெட் எல்லாமே தனித்தனியாக வந்து ஸ்டாக் பண்ணி வைக்கணும். அதே மாதிரி வந்து இந்த லீக்கான பாக்கெட் எல்லாமே வந்து செக்ரிகேட் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் லோடிங் அண்ட் அன்லோடிங்னா வந்து நீங்கள் வெஹிக்கிளில் வந்து இந்த பால் பாக்கெட் வந்து ஏற்றுறது இறங்குறது, அதே மாதிரி கோல்டு ஸ்டோரேஜ் ரூம் அதில் போய் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு. ஸோ லோடிங் அன்லோடிங் அந்த ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஃப்ளோர் வாஷிங், டப் வாஷிங். சரியா? அந்த டைரியில் வந்து அந்த ஃபேக்ட்ரியில் உள்ள இடத்துல வந்து நீங்கள் வந்து ஃப்ளோர் வாஷ் பண்ணுறதுக்கு டப் வாஷிங் இது எல்லா ஒர்க்குமே வந்து வந்துடும். அதே மாதிரி க்ளீனிங். சரியா? ஸோ அந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணி வைக்கிறது வந்து அந்த ஒர்க் வந்து பார்க்க வேண்டியிருக்கும். இதை வந்து அசிஸ்டன்ட் ஃபார் ஏ டைரிங் அதோட வந்து ஒர்க் ஆஃப் நேச்சர் வந்து இதுதான். சரியா? ஸோ அடுத்து வந்து senior factory assistant for the laboratory. சரியா? ஸோ நீங்கள் லேபரேட்டரி போஸ்ட் வந்து இது வந்து ஜென்ரலாக நம்ம நீங்கள் காலேஜ் லேபில் ஸ்கூல் லேபில் பார்த்துருப்பீங்க, லேப் அசிஸ்டன்ட் அவங்க என்ன ஒர்க் பார்க்காங்களோ அதே தான் இருக்கும், ஆல்மோஸ்ட் சிமிலர் அதே மாதிரியே தான் இருக்கும். ஸோ இங்கே என்னென்னா கலெக்ஷன் ஆஃப் சாம்பிள். சரியா? ஸோ இதுக்கு வந்து இந்த டைரிங் ஃபார்மில் வந்து ஒரு லேபரேட்டரி இருக்கும். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும், அசிஸ்டன்ட் அதே மாதிரி தான். சரியா? ஸோ இங்கே மெட்டல் சீல வந்து சாம்பிளிங் வந்து இப்போ வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, இந்த மாதிரி இந்த டெம்பரேச்சர் ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறது, ஸோ இந்த மாதிரி ஒர்க் வந்து இருக்கும். அதே மாதிரி ஷிஃப்ட் இன்சார்ஜ் இருப்பார். ஸோ அவருக்கு வந்து இந்த மாதிரி இப்போ வந்து இந்த சாம்பிள்ஸ் கெமிக்கல்ஸ் இதெல்லாம் வந்து ரெடி பண்ணுறாருன்னா அவருக்கு வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே வந்து cleaning of the glass wares, அதே மாதிரி லேபரேட்டரி அக்சசரி எக்யூப்மெண்ட் எல்லாத்தையும் தொடச்சு வைக்கிறது, க்ளீன் பண்ணி வைக்கிறது, இந்த மாதிரி இருக்கும். மெயின்டெனன்ஸ் ஆக்டிவிட்டி ஃபுல்லாகவே பார்க்குற மாதிரி இருக்கும். சரியா? So lab premises clean and tidy. So இதான் வந்து ஒரு லேப் அசிஸ்டன்ட் உள்ள ஒர்க்கு. ஸோ நெக்ஸ்ட் கொடுத்துருந்தது வந்து அனிமல் ஹஸ்பண்டரி. சரி, அனிமல் ஹஸ்பண்டரி ஒர்க் வந்து இது பியூராக வந்து ஃபுல்லாக வந்து ரிலேட்டட் டு your animal. சரியா? ஸோ மாடை வச்சு தான் இருக்கும். நீங்கள் வந்து மாட்டுக்கு வந்து ஃபீட் பண்ணுறது, தண்ணி கொடுக்குறது, வாட்டரிங், அனிமல் க்ளீனிங். சரியா? க்ளீன் பண்ணி விடணும். ஸோ அதே மாதிரி டங் ரிமூவ்னா சாணி ரிமூவ் பண்ணுறது. ஸோ எல்லா ஒர்க்குமே வந்து நீங்கள் தான் பார்க்குற மாதிரி இருக்கும். சரியா? So feed and fodder supply to all the animals. So எல்லாத்தையும் வந்து நீங்கள் தான் சப்ளை பண்ணணும். எல்லாத்தையும் வந்து ஃபுல்லாக வந்து அனிமல் வந்து மெயின்டைன் பண்ணணும். மெயினாக வந்து சொன்னால் அதுதான். சரியா? ஸோ மாடை வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணுற ஒர்க்கு தான் இது. ஸோ அது வந்து தெளிவாக வந்து என்ன கொடுத்துருக்காங்க, நீலகிரிஸ் இந்த மாதிரி கோல்டு பிளேஸாக இருந்தால் கூட வந்து அந்த மாதிரி வந்து ஒர்க் லொக்கேஷன்லேயும் வந்து நம்ம தான் பார்த்துக்கணுங்கிறத கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சரியா? ஸோ அனிமல் ஹஸ்பண்டரிக்குள்ள அசிஸ்டன்ட் வந்து இதான் ஒர்க்கு. சரியா? ஸோ நெக்ஸ்ட் வந்து அட்மினிஸ்ட்ரேஷன். ஸோ நீங்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் ஒர்க் வந்து நீங்கள் ஆஃபீஸ் கிளர்க் அந்த மாதிரி ஒர்க்குக்கு வந்து நீங்கள் வந்து ஈக்குவேட் பண்ணிக்கலாம். Maintaining office premises neat and clean. So first வந்து நீங்கள் ஆஃபீஸ் வந்து நீட்டாக வந்து வச்சுக்கிடணும். அதே மாதிரி collecting and handing over tables and files to the concern offices. So ஒன்று ஒன்றுக்கு வந்து ஃபைல் வந்து கொடுக்குறது, இந்த மாதிரி ஆஃப் ஓவர் டேபிள்ஸ் இதெல்லாம் வந்து நீ கரெக்டாக வந்து ப்ரொவைட் பண்ணணும். அதே மாதிரி உங்கள் ஆஃபீஸர் அலோகேட் பண்ண ஒர்க் பண்ணணும். ஸோ இது வந்து மோஸ்ட்டாக வந்து உங்கள் இன்சைடு ஆஃபீஸ் தான் இருக்கும். சரியா? ஸோ இது வந்து மெயினாக வந்து ஜென்ரல் ஷிஃப்ட்டில் வர்றது தான் நிறைய சான்ஸ் இருக்குது. Senior factory assistant for administration. சரியா? ஸோ என் ஆஃபீஸருக்கு வந்து அலோகேட் பண்ணி, ஏன்னா இதுதான் வந்து எம்எஸ் ஆஃபீஸர் வந்து தனியாக கேட்டிருப்பாங்க. அதே மாதிரி டேலி இருந்தால் வந்து ப்ரொவிஷன் வந்து இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வந்து அட்வான்டேஜ் வந்து இருக்கும். அதனால தான் அட்மினிஸ்ட்ரேஷன் தனியாக கொடுத்துருக்கு. So which is related to உங்கள் கிளர்க்கு, நீங்கள் ஆஃபீஸ் கிளர்க்கு பார்ப்பீங்க இல்லையா? ஸோ அதுக்கு வந்து ஈக்குவலான ஒர்க்காக இருக்கும்.
ஸோ நெக்ஸ்ட் உள்ளது மார்க்கெட்டிங். சரியா? ஸோ மார்க்கெட்டிங் வந்து இது இப்போ என்ன மாதிரி இருக்குன்னா, அதான் வந்து டிப்ளமோ இன் மார்க்கெட்டிங் கேட்டிருந்திருப்பாங்க. சரியா? ஸோ இங்கே வந்து ஃபுல்லாக வந்து மார்க்கெட்டிங் வந்து நீங்கள் வந்து ஃபுல் மோஸ்ட்லி வந்து ட்ராவலில் தான் இருக்கும். Carrying out sales of milk and milk product at the parlour. சரியா? ஸோ ஒவ்வொரு இடத்துல வந்து கொண்டு போகிறது. அதே மாதிரி distribution of the milk sachet at the depots. So ஒவ்வொரு டிப்போலையும் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும் நீங்கள் தான் போய். சரியா? ஸோ மார்க்கெட்டிங் அதே மாதிரி இப்போ கேன்வாஸ் பண்ணணும், உங்கள் மில்க் ப்ராடக்ட்டை பற்றி வந்து வெளி இடத்துல போய் கேன்வாஸ் பண்ணுற ஒர்க்கு. ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து மார்க்கெட்டிங் ஜாப் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க இல்லையா? ஸோ அது ரிலேட்டடாக ஃபுல் ஒர்க்கு தான் இருக்கும் அசிஸ்டன்ட் மார்க்கெட்டிங்க்கு. சரியா? So next engineering. So இன்ஜினியரிங்கிறது அவங்க கேட்டிருந்தது வந்து ஐடிஐ தான் கேட்டிருக்காங்க. ஸோ அது வந்து மேக்ஸிமம் வந்து டிப்ளமோ வரை கேட்டிருக்காங்க. ஸோ அதுலேருந்து ஹெல்பிங் the machine operator. சரியா? ஸோ ஆல்ரெடி மெஷின் ஆப்ரேட் பண்ணுறவருக்கு ஒரு டிப்ளமோ படித்தவர் இருப்பார், அவருக்கு வந்து நீங்கள் போய் அசிஸ்ட் பண்ணணும் for a smooth function of the machinery. அதே மாதிரி இங்கேயே வந்து ஆப்ரேஷன் மெயின்டெனன்ஸ் தான், கிளீனிங் மெஷினரி, பீரியாடிக்கல் கிளீனிங். சரியா? ஸோ நீங்கள் டெக்னிக்கலாக வந்து இப்போ நான் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வந்து இது போகிறேங்க இருந்தீங்கன்னா வந்து இந்த அளவுக்கு க்ரோத் வந்து இருக்காது. ஸோ கிளியராக மென்ஷன் பண்ணிட்டாங்க, all kinds of ever mention the mazdoor works. So mass டோருங்கிறது ஒன்றும் கிடையாது, உங்கள் லேபர் ஒர்க் மாதிரி தான். சரியா? ஸோ தொழிலாளி வந்து பியூராக வந்து உடல் உழைப்பு வரைக்கும் வர தொழிலாளியோட ஒர்க்கு தான் வந்து எல்லா ஒர்க்குமே இருக்கும். சரியா? ஸோ நீங்கள் வந்து கவர்மெண்ட் ஜாப் இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ஒயிட் கலர் ஜாப் அந்த மாதிரி வந்து ப்ரிஃபரன்ஸ் நினைக்க வேண்டாம். ஸோ எல்லாமே வந்து வித் ரெஸ்பெக்ட் ஒரு அசிஸ்டன்ட் ஜாப் தான். சரியா? ஸோ நீங்கள் ஸ்டார்டிங் சேலரி வந்து அரௌண்ட் 25 வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் இதுக்கு வந்து. சரியா? ஸோ வேறு டவுட்டுக்கு வந்து ஒரு 4 நம்பர் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த 4 நம்பருமே வந்து நான் ஒரு 3 நாள் ட்ரை பண்ணேன். பட் எல்லா டைம் வந்து ட்ரை பண்ணும்போது பிஸி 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 தான் வந்தது. ஸோ அதே மாதிரி இந்த இமெயில் ஐடியும் அதுக்கு வந்து நோ ரெஸ்பான்ஸ் தான் வந்திருக்கு. சரியா? ஸோ இன்னும் வந்து சில டவுட் கேட்டிருந்தீங்க, இந்த மாதிரி இன்ஜினியரிங் படிச்சவங்க வந்து டிப்ளமோ வந்து இப்போ கேட்டிருந்ததுல இன்ஜினியரிங் அப்ளை பண்ணலாமா அந்த டவுட் கேட்டிருந்தீங்க. ஸோ அதே மாதிரி மார்க்கெட்டிங் MBA முடிச்சவங்களும் இந்த மார்க்கெட்டிங் அப்ளை பண்ணலாமா? சரியா? ஸோ இந்த இதுக்கு மெயில் அனுப்பிச்சிருக்கேன், இந்த நம்பருக்கும் ட்ரை பண்ணேன். ஸோ எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லை. ஸோ நீங்கள் வந்து ஏதாவது ஒரு உங்களுக்கு கால் வந்து கான்டாக்ட் பண்ணியிருக்கீங்க, ஏதாவது ஒரு வந்து கொரிஸ் வந்து ரெக்டிஃபை ஆயிருக்கு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனை மறக்காமல் சொல்லுங்கள். சரியா? So thank you for your valuable time. So we will meet in the next video. So don't forget to subscribe our channel KATRATHU MECH, கற்போம் கற்பிப்போம். Thank you.